எல்லா வல்ல இறைவனின் அருள் கருணையை நோக்கி புளியரை அருள்மிகு வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமி திருக்கோயிலுக்கு வருகை தந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நமது கருப்பசாமியினுடைய அருள் நிறை காட்சிகளை எல்லாம் யூடியூப் மூலமாக உலகமெங்கும் பார்த்து பிரார்த்தனை செய்து கொண்டு மன நிறைவடைந்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எல்லா எண்ணங்களும் இந்த பூவுலகிலே ஈடோரி சகல முன்னேற்றங்களையும் பெற்று என்னாலும் நீங்களெல்லாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். சிரிக்கத் தெரிந்தவன் மனிதன், வாழ்த்த தெரிந்தவன் பக்குவம் அடைந்தவன். மனிதர்களுக்கு மகிழ்ச்சியை மட்டுமே எதிர்பார்த்து எதிர்பார்த்து அவர்களுடைய எண்ணங்களிலும் மரபு அணுக்களிலும் கூட சந்தோஷம் மட்டும்தான் நமக்கு தேவை அப்படிங்கிறது தான் பதிவாகி பூலோகத்தில் மனிதன் பிறக்கான். ஆனால் பிறந்த பிறகு அவன் சந்திக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்தா சிரிக்கிறதுக்கு நேரம் இல்லாமல் இருப்பவனும் நிறைய பேர். சிரிப்பதற்கு சந்தர்ப்பமே கிடைக்காம வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவனும் பல பேர். இப்படி எத்தனையோ பேர்கள் வாழ்க்கையில் விதவிதமாக இருக்கிறாங்க. சிரிக்க தெரிந்தவன் மனிதன் சொன்னால் மனிதன் தான் வாய் விட்டு சிரிக்கான். அதுக்காக அப்போ வேறு உயிரினங்கள்லாம் சிரிக்கிறியான்னு கேட்டால் ஒவ்வொரு உயிரினங்களும் மகிழ்ச்சி அடைகிறது. அதது சிரிப்பு அந்தந்த இனத்துக்கு தெரியும். பாம்பின் கால் பாம்பறியும். பாம்புக்கு கால் இருக்குது இல்லைங்கிறது அதை மாதிரி ஒரு பாம்புக்கு தான் தெரியும், மனுஷனுக்கு தெரியாது. ஏன்னா மனுஷன் நம்ம காலம் மாதிரி அதுக்கு இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு பார்க்கான். அப்படி கிடையாது. ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான உணர்ச்சி, வித்தியாசமான எண்ணங்கள். அது மனிதனுடைய வாழ்க்கையினுடைய பிறப்பு. நம்மளுக்குள்ளே எத்தனை பகுதிகள், பிரிவுகள் நம்ம மனித உடம்புக்குள்ளே. வலது காதை கிள்ளி பார்த்தா ஒரு உணர்ச்சி இருக்கும், இடது காற்றை அப்படி கிள்ளி பார்த்தீங்கன்னா உணர்வில் ஒரு சின்ன மாற்றம் இருக்கும். ஆனால் ஒரே உடம்புல தான் ரெண்டு காதும் ஒட்டிக்கிட்டு இருக்கும். இந்த உணர்வுகள் சுவைகள்லேயே ஒரு வித்தியாசம் இருக்குது. வாய்க்கென்று ஒரு உணர்வு, பேசும் பொழுது இன்னொருத்தன் கேட்ட உடனே ஒரு உணர்ச்சி வந்துடும். அந்த பேசின உடனே பேசுகிற வார்த்தையை காதால் கேட்ட உடனே அப்போ வாய் வார்த்தையை உணர்ச்சியை கொட்டுது, காது அதை கேட்குது, மனசு உடனே இயங்குது.
வாசமிகுந்த மலர்களை பார்த்த உடனே மூக்கிற்கு ஒரு உணர்ச்சி, அதில் ஒரு மகிழ்ச்சி. ருசியான சாப்பாடு, இனிப்பான பொருள்கள், நாவிற்கு ஒரு இனிப்பு. இப்படியெல்லாம் எத்தனையோ விதவிதமான பிரிவுகள் மனிதனுடைய சரீரத்துக்குள்ளேயே இருக்குது. எல்லா உணர்வுகளையும் கொண்ட ஒரு உறுப்பு இருக்குது மனிதனுக்கு, தெரியுமா? அதுதான் கண்கள். பார்வையில் கோப உணர்ச்சியும் காட்டும், ஒரே பார்வையில் மகிழ்ச்சியவும் காட்டும், அந்த பார்வையிலேயே ஆசையவும் காட்டும், அதே பார்வையில் வெறுப்பையும் காட்டும். நவரசம் 9 வகையான குண அதிசயங்கள் அத்தனையவும் இந்த கண்கள் காட்டும். அந்த பார்வைக்குள்ள அத்தனை அதிசயங்கள் இருக்குது. உன் பார்வையில் ஓராயிரம்னு ஒரு பாடல், அந்த பார்வைக்குள்ள அவ்வளோ விஷயம் இருக்குது. அவருடைய பார்வை சரியில்லையே அப்படின்னு சொல்லுவாங்க மனிதர். நம்மளே சொல்லுவோம், சாதாரண மனிதரே சொல்லுவாங்க, இவன் பார்வை சரியில்லையே, நம்ம பார்க்கும்போது ஏதோ ஏளனமாக பார்க்குற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா எதையோ ஒரு திருப்தி இல்லாமல் பார்க்குறத மாதிரி தெரியுது, நம்ம மேலே ஒரு கெட்ட உணர்ச்சியோடு பார்க்குறத மாதிரி தெரியுது. இப்படி பல பேர்கள் சிந்திக்கக்கூடிய அளவுக்கு பார்வை இருக்கும். அதான் கண்ணேறு படமென்றோ கந்தனே என்னை நீ காணாது இருந்தாய் என்று வள்ளலார் சொன்னார். நீ என்னை நல்லாக்கிட்டேன்னா அந்த உலகத்தில் கண்ணேறு படும்னு நினச்சி தான் என்னை நீ கண் கொண்டு பார்க்காம இருக்கியாப்பா அப்படின்னு முருகப்பெருமானை பார்த்து வள்ளலார் கேட்டார். அப்படின்னா கண்ணேறுன்னு ஒன்று இருக்குது, கண் திருஷ்டி, கண்ணேறுன்னு ஒன்று சொல்லி ஒன்று இருக்குது. இந்த கண்ணேறுங்கிறது எப்படின்னு அதை கண் திருஷ்டி அப்படின்னு பார்வைன்னு வச்சுருக்கலாமே, அது கண் ஏறு அப்படின்னு சொல்லி வார்த்தையை உணர்த்தி உயர்த்தி உறுதிப்படுத்தி பெரியோர்கள் சொல்லியிருக்காங்களே, அதை எப்படி சீர்படுத்துவது, அதை எப்படி சீர்தூக்கி பார்ப்பது அப்படிங்கிறத பார்ப்போம். என் பிள்ளைய திரு திருன்னு பார்த்தான் ஐயா, அன்னையிலேருந்து என் பிள்ளை சாப்பிடலை அப்படின்னு. ஒருவர் உணவுப் பொருளை வச்சுருக்கும் பொழுது அந்த பார்வையை ஒருத்தன் லேசாக பார்த்தாம்னா உடம்புல சேரலை நான் சாப்பிட்டது அப்படிம்பான். ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு போயிருப்பான் புதுசாக, அந்த ட்ரெஸ்ஸை போட்டு போனோடனே ஏதோ ஒரு மகிழ்ச்சியற்ற ஒரு சம்பவத்தை சந்திப்பான். நினச்சேன் நான் வரும்பொழுது என்னை ஒருத்தன் பார்த்தான், அவன் பார்வை எனக்கு பிடிக்கலை அப்படிம்பான்.
அப்போ என்னதுன்னா, பார்த்தவனுடைய உள்ளம் என்ன நோக்கத்தில் பார்த்தானோ அந்த நோக்கம் அந்த பார்வையின் மூலமாக பார்க்கப்பட்டவன் மீது ஏறியது என்பதுதான் கண் ஏறு அப்படிங்கிற அர்த்தம். கண்ணேறு அப்படிங்கிற அர்த்தம். அப்போ அந்த பார்வையில் நம்ம என்ன நோக்கத்தில் பார்க்குறோமோ அது கண்கள் மூலமாக மற்றவரை போய் அடைகிறது என்பது தான் கண்ணேறு அப்படின்னு சொல்கிறோம். உடனே குழந்தைகள் மேலே திருஷ்டி விழுந்திருக்கும், பெரியவங்கள்ட்ட போய் தண்ணி தெளித்து விபூதி பூசிட்டு வந்துடுவாங்க. அந்த ஆசீர்வாதம் அந்த உணர்ச்சியை மாற்றி அந்த பிள்ளையை நல்லா வாழ வைக்கிறது. இப்படி கண்ணுக்கு மட்டும் விதவிதமான பார்வை சக்தி இருக்குது, விதவிதமான ஆற்றல் இருக்குது. பல்வகை பொருளை சில்வகை எழுத்தில் செவ்வன ஆடிபோர் செறிது இனிது காட்டி விளக்குவது சூத்திரமாம்னு சொன்னாரே பவனந்தி முனிவர். பல வகையான எழுத்துக்களை எழுத முடியாமல் குறிப்பிட்ட கோடிட்ட வார்த்தைகளை மட்டும் சூத்திரமாக்கி அதுக்குள்ள ஆயிரக்கணக்கான விளக்கங்களை உள்ளே வைத்து காட்டுகிற இரண்டு வரிகளை மட்டும் காட்டுகிறது ஒரு சூத்திரம். இரண்டு வரிகள் மூலமாக ஆராய்ந்து பார்த்தா பல்வேறு விளக்கம், பெரிய காம்போசிஷன் எழுதக்கூடிய அளவுக்குள்ள விளக்கம் பூரா அதுக்குள்ளே இருக்கும். சூத்திரம். கண்ணாடி சின்னதாக இருக்கும், பெரிய மலையை கூட பார்த்துருவோம். இந்த கண்ணாடி முகம் பார்க்குற கண்ணாடியில் பெரிய மலை கூட தெரியும், ஆகாயமே தெரியும். அந்த கண்ணாடி மூலமாக கடலவே பார்த்துடலாம். அதை போல் இந்த கண்ணுக்குள்ளே ரொம்ப அறிவுடையவன் ஒருத்தருடைய கண்ணை, அறிவுள்ள ஞானம் உடையவன் ஒருத்தருடைய கண்ணை பார்த்தாம்னா அவன் உள்ளத்தை கண்டுக்கிடுவான். இவன் உள்ளத்துக்குள்ளே இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கியா அப்படின்னு தெரிஞ்சிருவான். இவன் உள்ளம் சரியில்லைன்னு தெரிஞ்சிருவான். அதனால் முகத்தில் இருக்கக்கூடிய கண்களை வச்சு அகத்தில் இருக்கக்கூடிய, அகம்னா உள்ளே இருக்கக்கூடிய இயக்கத்தை புறாவும் ஒரு மனுஷன் தெரிஞ்சுக்கிட முடியும். அதை காட்டி கொடுப்பதும் கண். அதான் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள், ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். திருவள்ளுவர் சொன்னார், அருமையான கருத்து. அன்புடையவங்களை சந்திச்சிருப்போம். அப்படி சந்திக்கும் பொழுது கை கால் உடம்பெல்லாம் சாதாரணமாக இருக்கும், ஆனால் கண்ணில் மட்டும் அப்படி லைட்டாக என்ன செய்யும், கண்ணீர் வரும். அது என்ன கண்ணீர்? ஆனந்த கண்ணீர். நீண்ட காலம் கழித்து அவங்கள சந்திக்கும் பொழுது தன் கண்களில் ஏற்பட்ட கண்ணீர். அதான் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். அந்த கண்களில் தோன்றக்கூடிய அன்பை அடைப்பதற்கு தாழ்பால் கிடையாதான். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். ஆர்வலர் விருப்ப உடையவன் புன்கண்ணீர் புன்னகையிலே அவன் கண்களில் தோன்றிய கண்ணீரை வைத்து இவன் அன்புடையவன் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்னு சொன்னார். அன்பிற்கும் உண்டு அடைக்கும் தாழ், ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். அதிலே அதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னார்.
பெரியவங்க சொல்லுவாங்க, கீழோர் மறப்பார் மேலோர் நினைப்பார்னு சொன்னாங்க. நம்மெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம், கீழோர்னா கீழ் குணம் பிழைத்தவங்க, குறைந்த மனம் உடையவங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். மேலோர்னா மேன்மக்கள் அப்படின்னு நம்ம நினைப்போம். இது பூரா நம்முடைய அறியாமை, இதெல்லாம் மாயை. இதில் அப்படி கிடையாது. பெத்த தாப்பனை பிள்ளைகள் பார்க்க வந்திருக்கோம் ரொம்ப தூரமாக இருந்து, அதனால் போயிட்டு வரப்பா போயிட்டு வரப்பான்னு சொல்லி கால் ரெண்டும் நடக்கிறதுக்கு தோண்டி போயிடும். ஆனால் கண்ணு மட்டும் பிள்ளைகளுடைய முகம் என்ன செய்யும், ரெண்டாம் தரம் பிரித்து பிரித்து தகப்பனையும் தாயவும் பார்க்கும். கீழோர் மறப்பார், கால் என்ன செய்யுது, நடக்க துணிந்து கொண்டு இருக்கிறது. கீழே இருக்க கால், மேலே இருக்க கண்ணு என்ன செய்யுது, பார்க்க துணித்து கொண்டு இருக்கு. அதான் கீழோர் மறப்பார். கீழோர்னா காலை சொன்னார், மேலோர்னா கண்களை சொன்னார். கீழோர் மறப்பார் மேலோர் நினைப்பார் அப்படின்னு நம்ம இலக்கியத்தில் சொல்லாத கருத்துக்களே கிடையாது. அதே மாதிரி சிரிப்பு, ஒருத்தனை பார்த்த உடனே இவங்களாம் ஒரு மனுஷனா அப்படின்னு சிரிப்பான். ஆனால் சிரிக்கானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பான் லேசா. ஆனால் உள்ளத்தில் வேதனை இருக்கும். உண்மையா? அதுதான். அடுத்த பாயிண்ட்டு, சிலர் சிரிப்பார் சிலர் அழுவார் அப்படின்னு ஒரு வார்த்தையை கவிஞர் சொன்னார். ஒருத்தருடைய முன்னேற்றத்தை தாங்க முடியாமல் உள்ள அழுதுகிட்டு இருக்கும், அதை வெளியே சொல்ல முடியாது. அவனை பார்த்தானே நல்லா இருக்கேடா அப்படின்னு சிரிப்பான். ஆனால் உள்ளுக்குள்ளே வேதனைப்பட்டு பொறாமப்பட்டு அழுவான், வெளியில் சிரிப்பான். உண்மையா இல்லையா? இப்படி அப்போ அந்த சிரிப்பிலே போலித்தனம் நிறைய இருக்குது. சிரிப்பதெல்லாம் சிரிப்பென்று நினைக்காத. அதான் உள்ளம் திறந்து வாய் விட்டு சிரித்தா நோய் விட்டு போவோம். அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? அதுக்கு என்ன அர்த்தம் இருக்குது? இப்படி சிரித்தா நோய் விட்டு போகும், நோய் வரும். கபடத்தனமாக சிரித்தோம்னா நோய் வரும், ப்ரெஷர் வந்துடும், ஹார்ட் ப்ராப்ளம் வந்துடும். ஆக ஹார்ட் ப்ராப்ளம் வந்தவங்க அப்புறம் நோயை மனம் திறந்து சிரிக்கிறேன்னு அர்த்தம் இல்லை, அது வேறு சப்ஜெக்ட். ஆனால் இது ஒரு காரணம். இது எப்படி நடக்கும் அப்படின்னா, மன அழுத்தம் உள்ளே இருக்கும், வெளியில் நடிப்புக்கு சிரிப்பான். வாய் விட்டு சிரிப்பது எது? அதான் குழந்தைகள் வந்து சிரிக்கி வாய் விட்டு சிரிப்பேன்னா உள்மனதுக்குள்ளே இருந்தே தன்னை அறியாமலே மனதெல்லாம் திறந்து கலகலகலன்னு 1000 பேர் இருந்தாலும் 1000 பேர் நம்ம சிரித்தா ஒரு மாதிரி நினைப்பாங்களே அப்படின்னு கூட நினைக்காம கலகலன்னு சிரிச்சிருவான். அந்த சிரிப்பு தான் மனம் திறந்து சிரித்த சிரிப்பு.
இப்போ நகைச்சுவைகளில் நிறைய நம்ம காமெடிகள்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அதெல்லாம் வராட்ட மனிதன் ரொம்ப வேதனைப்பட்டுருவான். மதுரை முத்து எல்லாம் தம்பியெல்லாம் பேசுகிறாங்களே, அவங்களுடைய காமெடியெல்லாம் நமக்கு வந்து அவங்கள ஊக்குவிக்கணும்னு நினைக்காதீங்க. அவங்கள மாதிரி கலைஞர்கள் வந்து நம்ம நாட்டுக்கு நிறைய தேவை. அவங்க சிரிப்பு காட்டணும், நிறைய மக்கள் நல்லா சிரிக்கணும், உள்ளத்துக்குள்ள இருக்கக்கூடிய கவலைகள்லாம் தீரணும். அவன் உள்ளம் திறந்து சிரிச்சிட்டான்னு வச்சுக்காங்களேன், அவனுக்கு நோய் இருக்காது. ஏன்? அந்த உள் மனதில் இருக்கக்கூடிய கபடமும் மாறி போயிடும். அது மூலமாக அந்த உடலில் இருக்கக்கூடிய உணர்ச்சி நரம்புகள்லாம் வீரியமாயிரும். அப்போ உடனே அந்த மனதில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு அந்த நோய்ங்கிற தாழ்வு மனப்பான்மையிலிருந்து மனிதன் வெளியேறிடுவான். இதுதான் உண்மை. மனோதத்துவ ரீதியாக ஒருத்தன் பாதிக்கப்பட்டிருந்தான். அதுக்கு ஒரு டாக்டர் வந்து சொன்னார், உங்களை எழுப்பவே முடியாது, நீங்கள் அவ்வளோதான், உங்கள் காலம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு ஒரு டாக்டர் சொல்லிட்டு போயிட்டார். ஒரு மனோதத்துவ டாக்டர் வந்தார். ஐயா உங்களுக்கு மருந்து வேறு ஒன்றும் இல்லை, நான் சொல்கிறத கொஞ்சம் நீங்கள் கேட்பீங்களான்னாரு. என்ன கேட்குறது அப்படின்னா, ரொம்ப அருமையாக அந்த காலத்தில் உங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் ரொம்ப சிரிப்பு கதைகளை சொன்னது உண்டான்னு கேட்டார். இப்போ எங்கள் மாமன் கூட அந்த கதை தான் சொல்லுவான். நீங்கள் உங்கள் மாமாவை பார்த்து எவ்வளோ நாள் இருக்கும்னா 6 மாதம் இருக்கும். உங்கள் மாமாவை வர சொல்லி 1 மாதம் உங்கள் கூட வச்சுக்காங்கன்னாரு. உடனே அவங்க மாமனை வர சொல்லி எனக்கு சோகல மாமா நீ வந்து உட்காருன்னு சொன்னான். 1 மாதம் உட்காந்தான். 1 மாதம் கழிச்சு டாக்டர் வந்து பார்த்தா உடம்புல நோயும் இல்லை பிணியும் இல்லை. மாமன்ட்ட மருந்தாக இருந்துச்சு, மையம் இருந்துச்சா, மாயம் இருந்துச்சா, ஒன்றும் இல்லை. அடிக்கடி சிரிப்பு காட்டி சிரிப்பு காட்டி அவன் உடம்புல புத்துணர்வுகள் தோன்றி அவன் நரம்புகள்லாம் வீரியமாகி சோர்வு தன்மையிலிருந்து வெளியேறிட்டான். அப்படி ஒரு மகிழ்ச்சிகரமான உணர்வு ஒரு மனிதனை நோயிலிருந்து வெளியாக்கிவிடும், தாழ்வு மனப்பான்மையிலிருந்து வெளியாயிரும். அப்படிங்கிறதுக்கு இந்த சிரிப்பு தேவை. அதனால் சிரிப்பை சாதாரண நினைக்கக்கூடாது. அன்னைக்கு பாஞ்சாலி சிரிக்கவில்லை என்றால் நமக்கு கிருஷ்ண பரமாத்மாவுடைய மகிமை இந்த உலகத்துக்கு தெரிஞ்சிருக்காது. மகாபாரதத்தில் பாஞ்சாலி மட்டும் சிரிக்கலைன்னு சொன்னால் கிருஷ்ணனுடைய மரியாதை இந்த உலகத்துக்கே தெரிஞ்சிருக்காது. ஏன்? அவர் தான் பாரத போரவே நடத்தினார். ஆனால் பாரத போருக்கு எது காரணமாக இருந்ததுன்னா பாஞ்சாலியுடைய சிரிப்பு தான் காரணமாக இருந்துச்சு. சிரிப்பு தான் காரணமாக இருந்துச்சு. அத்தினாபுரத்தை துரியோதனை ஆட்சி செய்தான். இந்திரபிரஸ்தம்ங்கிற ஒரு நாட்டை வந்து பாண்டவர்களுக்கு உருவாக்கி கொடுத்தாரு கிருஷ்ணர்.
அப்போ உடனே அந்த பெரிய பெரிய மாட மாளிகை கோட கோபுரங்கள் எல்லாத்தையும் கட்டி அற்புதமான யாகங்களை நடத்தி விழா கோலத்துக்கு எல்லா தேசத்து மன்னர்களையும் வர வச்சுருந்தாங்க. எல்லாரும் ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு இடங்களையாக பார்த்து மகிழ்ச்சி விட்டுட்டே வந்தாங்க. அதில் வந்து ஒரு இடம் மட்டும் இருக்குது, ஒரு மாய மாளிகைன்னு ஒன்று. நம்ம உள்ளத்துக்குள்ளே என்ன நினைவோடு போகிறோமோ அந்த நினைவுக்கு தகுந்தாற் போல் அங்கே ஒவ்வொரு செயல் இருக்கும். நம்ம ஆழ்மனதுக்குள்ளே இருக்கக்கூடியதுக்கு தகுந்தாற் போல் ஒரு செயல் இருக்கும். அங்கே ஒருவர் போவார், அதனால் ரெண்டு பேரும் மாலையை கொண்டு வந்து போடுறது மாதிரி ஒரு காட்சி வந்து பூவெல்லாம் கொடுக்கும். ஆஹா, இப்படி ஒரு அழகான அற்புதமா அப்படின்னு உடனே சொல்லுவார். இப்படி ஒவ்வொரு காட்சிகளும் இன்னொருத்தர் போவார், அங்கே திடீர்னு உள்ளுக்கு வந்து வீணை, யாழிசை, சங்கீதங்கள் ஒலி கேட்டுக்கிட்டு இருக்கும். நமக்கு ரசனைக்கு தகுந்தாற் போல சப்தங்கள் இருக்க அப்படின்னு அவன் நினைப்பான். இப்படி ஒவ்வொருத்தரும் தன் உள்ளத்துக்கு தகுந்தாற் போல உள்ள நிகழ்வுகளை சந்திக்கின்ற ஒரு இடம் மாய மாளிகை. அதான் இந்திரஜால மாளிகை. அது அந்த இடத்துக்குள்ள துரியோதனை வாரான். எல்லா குணங்களையும் கொண்டவன் துரியோதனன். கபடம், வஞ்சகம், சூது, வாது, போர், பிரத்தியாரை அழிப்பது, தனக்கென்று தன் சுகத்தை பெற்றுக்கொள்வதற்காக சுயநலத்தோடு சிந்திக்கிற எண்ணம், தான் மட்டும் நல்லா இருக்கணுங்கிற சிந்தனை உயர்ந்த எண்ணம் இல்லையா? தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தானே உலகத்திலே உயர்ந்த எண்ணம் இல்லையா? அதான் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது உயர்ந்த உள்ளமா? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தான் உலகத்தில் உயர்ந்த உள்ளம். துரியோதனை அப்படி கிடையாது. அப்படி ஒவ்வொரு இடமா அப்படி பார்த்து வந்துக்கிட்டு இருந்தான். இரண்டு பெண்கள் மாலையை கொண்டு வந்து போடுறது மாதிரி இருந்தால் கண்ணை விழிச்சு பார்த்தா ஆளை காணலை. ஒரு இடத்துல சங்கீத சப்தம் கேட்டுச்சு, யாரோ வாசிக்கிறாங்களேன்னு பார்த்தா ஆளை காணல, சப்தம் இருக்குது. பிரகாசமான ஒளிமயமாக இருந்துச்சு. இடத்த பார்த்தா இருளாக இருக்குது, ரொம்ப குளுமையாக இருக்குது, தண்ணீர் விழுந்துக்கிட்டு இருக்குது, சப்தம் கேட்குதுன்னு பார்த்தா தண்ணீர் இல்லை, ஆனால் சப்தம் இருக்குது. இப்படி வித்தியாசமாக ஒவ்வொரு பகுதியாக பார்த்து வந்துக்கிட்டு இருந்தார். உடனே கீழே பார்த்தார். அப்படி கீழே பார்த்த உடனே இவருடைய முகம் தெரிந்தது. அப்படி முகம் தெரிஞ்சு அப்படியே அலை அலையா அலை அலையா அலை அலையா அது தண்ணின்னு நினச்சி அதை அப்படி கைட்டு தட்டினார். அது பளிங்கி தர கல்லில் அவ்வளோ பெரிய வண்ணத்தை உருவாக்கி முகம் தெரியும் போல வண்ணத்தையும் எண்ணத்தின் அலைகள் வெளியே தெரிவது போன்ற அலை அசைவுகளையும் காட்டுகிற ஒரு பளிங்கியை உருவாக்கி கீழே ஒரு சதுரத்தில் பதிச்சிருந்தான். துரியோதனை தண்ணீர்னு நினச்சி கைட்டு கோர பார்த்தார், தண்ணி இல்லை.
தண்ணி கிடையாது. ஆஹா, இந்த அளவுக்கு செஞ்சுருக்கான் அவன், நம்ம மதியவே மயக்கிடுதே அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு தோன்றிடுது. அடுத்து ஒரு இடத்தை பார்த்தார், ரொம்ப அழகா அப்படி வண்ண முத்துக்கள், பவளங்கள், ரத்தினங்கள், மலர்கள் இவைகளெல்லாம் இருக்குது. இந்த தரையின் ஓவியம் அருமையாக இருக்கிறது, அசைவில்லாமல் அப்படி நினச்சி நம்ம கைட்டு கொள்ள வேண்டாம்னு சொல்லி அப்படி காலை உள்ளே வச்சார். உள்ள தொப்படின்னு விழுந்துட்டார். அது உண்மையிலேயே தண்ணி. அதுக்கு மேலே வந்து சில சரணங்களை போட்டு வண்ணம் காட்டி வச்சிருந்துச்சு. உள்ளே விழுந்துட்டார். இந்த விழுந்ததை மேலே நின்று பாஞ்சாலி கூர்மையாக பார்த்து கொண்டிருந்தாள். நமக்கு எதிரிகள் வந்து நம்முடைய இடத்தை பார்வையிடறதுக்கு வாராங்களே, இதில் ஒவ்வொரு இடத்தையும் பார்த்து என்ன முடிவு எடுக்கிறான், என்ன சிந்திக்கிறான், அவங்க அறிவு எப்படி வேலை செய்யுதுங்கிறத பார்க்கணுங்கிறத நோக்கத்தோட பாஞ்சாலி மேலே நின்று பார்த்துக்கிட்டு இருந்தாச்சு. இவன் தொப்படின்னு தண்ணீரில் விழுந்தோடனே கரகரன்னு சிரிச்சிட்டான் பாஞ்சாலி. சிரித்த உடனேயே துரியோதனுடைய நெஞ்சம் பதபதத்துருச்சு. ஆஹா, எதிரியின் மாளிகையில் விழுந்ததை எண்ணி ஒரு பெண் நம்மளை பார்த்து சிரிச்சிட்டாளே, நமக்கு பகுத்தறிவு இல்லை என்பதை அவள் புரிந்து விட்டாளே, நம்ம அறிவை மயக்குவதற்காக இதை செய்து நம்மளை அவமானப்படுத்தி விட்டார்களே, இவளுடைய சிரிப்பு எனக்கு ஏளனத்தை கொடுத்து விட்டதே, என் அறிவையும் என்னையும் வெளி உலகத்துக்கு அடையாளம் காட்டுவதற்கு காரணமாகிவிட்டதே, நான் மதிய மயங்கி விட்டேனே, என்னை இவள் உலகம் முழுக்க சொல்லி என்னை நகைத்து விடுவாளே, இனி இந்த உலகத்தில் அவள் இருப்பதா தான் இருப்பதாங்கிற அளவுக்கு அவன் உள்ளத்தில் சிந்திச்சிட்டான். ஆனால் பாஞ்சாலி தன்னுடைய தோழியர்கிட்ட சொன்னா, என் மைத்துனர் வந்து பார்த்து தவறி விழுந்துட்டார் பார்த்தீங்களா, நம்ம நல்லா செஞ்சுருக்கிறோம்னு அவள் சொன்னான். நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவள் வந்து மைத்துனன் என்பதற்காக கேலியாக நினைத்து சிரித்தாள் அந்த மங்கை. யாரு? பாஞ்சாலி. ஆனால் துரியோதனுடைய எண்ணம் எப்படி இருந்துச்சு? கெட்ட எண்ணமாக இருந்துச்சு. அந்த சிரிப்பை மனதில் வைத்துக்கொண்டு இந்த ராஜ்ய சபையை ஒழிப்பேன், பாஞ்சாலியாகிய உன்னை என்னுடைய சபையில் அவமானப்படுத்துவேன், உன்னுடைய பாண்டவர்கள் ஐவரை வெல்லுவேன் அப்படின்னு சபதம் விட்டு போர் தொடுக்கிறதுக்கு போய் திட்டம் போட்டான். அந்த திட்டத்தில் விழுந்தது தான் மகாபாரத போர். மகாபாரத போர் அதுக்கு பிறகு தான் வந்துச்சு. ஆனால் அடிப்படை காரணம் என்ன? ஒரு பெண் சிரித்ததுனால உள்ள ஒரு காரணம். அந்த சிரிப்புக்குள்ளே இவ்வளோ பெரிய அர்த்தமும் இவ்வளோ பெரிய சர்க்கமும் தோன்றி மகாபாரதமே தோன்றிடுது. மகாவிஷ்ணு அந்த நடத்தக்கூடிய ஒரு பெரிய விஷயமாயிடுது. துரியோதனனை யாராலையுமே திருத்த முடியலை. ஏன்னா அவன் பிறந்த பிறப்பு அப்படி தான், யாராலுமே அவனை திருத்த முடியாது. நீங்கள் சில பேர்களை என்ன தான் அறிவுரை சொன்னாலும் சரி, மனிதர்களை நீங்கள் என்ன அறிவுரை சொன்னாலும் சரி, அவன் மனசு மாறவே மாட்டான்.
அவன் பிடிவாதத்திலிருந்து வெளியேறவே மாட்டான். ஏன்? அவன் ஜீன் இருக்காடே அப்படி தான் இருக்கும். நம்ம இதைத்தான் செய்யணும்னு பிறந்துட்டோம், நம்ம இப்படித்தான், எவனை பற்றியும் நமக்கு கவலை கிடையாது, நம்ம வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம், அதில் என்ன வந்தாலும் பார்ப்போம் அப்படிங்கிறத மாதிரி தான் செய்வான். ஆனால் அவன் செய்கிறதுல தர்மம் இருக்கா துரோகம் இருக்கா இல்லையாங்கிறத பற்றி உணர்றதுக்கு அவன் தயாராகவே இருக்க மாட்டான். அவன் உள்ள அப்படியே மடத்தனமான சிந்தனையில் தான் போய்கிட்டு இருக்கும். யார் சொன்னாலும் கேட்க மாட்டான். அதை போல தான் துரியோதனனை எத்தனையோ பெரியோர்கள், மகாமுனிவர்கள், ஆச்சாரியார்கள், குருமார்கள், பாண்டவர்களுக்கும் உனக்கும் போர் தேவையில்லைப்பா துரியோதனா, இதை நீ தவறாக கருதுகிறாய் என்று சொல்லி எத்தனையோ பேர் அறிவுரை சொன்னார்கள். ஆனால் அவன் கேட்கலை. விநாசகாலமும் விபரீத புத்தியும் அவனை வழிநடத்தி சென்றது. வியாசர் எழுதுதார், விநாசகாலமும் விபரீத புத்தியும் துரியோதனனை வழிநடத்தி சென்றது அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ அவனுடைய காலம் சரியில்லை, அதனால் அவன் புத்தி விபரீதமாக போய்கிட்டு இருக்கு. இத்தனை பெரியோர்கள் சொல்லி அவன் திருந்தலை. அப்போ அவன் முடிவை அவன் தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிறான். ஆகையினால் விட்டுவிடு, பார்த்து கொள்ளலாம். விட்டுவிட மாட்டாமல் விதிகாட்டும் பாதையிலே விளையாடுகிறான் அவன், போகட்டும் அப்படின்னு சொல்லி அவனை விட்டுட்டாங்க. கடைசியில் வீழ்ந்தது யார்? துரியோதனன் வீழ்ந்தான். அதர்மம் தளர்ந்தது, தர்மம் ஓங்கியது. சாதாரண ஒரு சிரிப்பை வஞ்சகமாக எடுத்த ஒரே ஒரு காரணம்தான் இந்த போரே நடந்துச்சு. பொம்பளை சிரிச்சா போச்சு ஒரு பாட்டு இருக்கு, பார்த்து கேட்டிருக்கீங்களா? அது என்ன பண்ண, பறக்கும் பாவை, எம்ஜிஆர் நடித்த படத்தில் உள்ள பாட்டு தான். புகையில விரிச்சா, ஈரோடுக்காரங்க புகையில நிறைய விளைய வச்சுருப்பீங்களா? ஈரோடு அந்த பகுதியில் பவானி சாகர், ஈரோடு போன்ற இடங்களில் நிறைய புகையிலைகள் விளையும். புகையில தடை தடையாக மடித்து மடிச்சிருக்கும். அந்த புகையிலையை கொண்டு வந்து கொஞ்ச நேரம் விரித்து வச்சுருங்க, அந்த புகையிலைக்கு காரமே இருக்காது. இருக்குமா? இருக்காது. புகையிலையை விரிச்சிட்டா அந்த காரம் அழிஞ்சு போயிடும். சிரிச்சிட்டா ஏதேனும் ஒரு ப்ராப்ளம் வந்துடும். அப்போ அதை சொல்லியிருக்கான், அழும்பொழுது தனியே அழலாம், தப்பு இல்லை. ஆனால் சிரிக்கும்போது தனியே சிரித்தா கிறுக்குன்னு நினச்சிருவாங்க. சிரிப்பினுடைய மரியாதை அப்படி. சிரிக்கும் பொழுது கூடி சிரிக்க வேண்டும், அழும்பொழுது தனியே அழ வேண்டும். தனியே தன்னுடைய துயரத்தில் அழுதுக்கலாம், தன் தாழ்வை வெளிப்படுத்தாமல் வைத்திருக்கிறார் என்பது பொருளாகும். ஆனால் மகிழ்ச்சியை உலகம் முழுக்க தெரிய வச்சுக்கலாம். அது மனிதனுக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்துக்குரிய விஷயமாக இருக்கும். அதனால் மனிதன் ஒருவன் செய்வதற்கு ஒருத்தனுக்கு ஒரு மனம் இருந்தால் புரிவதற்கு பகுத்த பல மரம் இருக்கும்.
ஒரு நோக்கத்தில் ஒருவன் செஞ்சிருப்பான், அதை இன்னொருத்தன் அவன் அவன் சிந்தனைக்கு தகுந்தாற் போல் அவன் மனசை கொண்டு போயிடுவான். எல்லாத்தையும் விரிவாக்கப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு ஆற்றல் மாய ஆற்றல் மனசு. மனசு எடுத்துக்கொள்றதுல தான் இருக்குது. உள்ளத்துக்குள்ளே வந்து கபடத்தனமாக நினச்சிருப்பான், வெளியே நல்லா இருக்கலாம்பான். அப்போ அவன் உள்ளத்துக்கு பதில் சொல்கிறதா, அவன் சிரிப்புக்கு பதில் சொல்கிறதா? சரி கரெக்டு, நீ என்னைய புரிஞ்சுக்கிட்டது இவ்வளவுதான்ப்பா, உன்னைய நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதான் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு கபட நாடக சூத்திரதாரி. கிருஷ்ணர் சிரிப்பார், ஆனால் உள்ளுக்குள்ளே எந்த உலகத்தை பற்றி எல்லா சிந்தனையும் உள்ளே வச்சுருப்பார். அந்த சிந்தனைகளில் அவருடைய செயல் பூரா ஒழுங்காக நடக்கும், உறங்கும் போது தெரியாது. புரியுதா சிவராமா? விஷயங்கள் வந்து அறிவுடைய சொற்களை அறிவுடைய நூல்களை படிக்கும் பொழுது தூக்கம் வந்து தானாக வரும் சில பேர்களுக்கு. ஏன்னா அறிவுக்கு வேலை கொடுக்கும் பொழுது மனது உணர்வு பூரா அதுக்குள்ளே ஒருமித்து போயிடும். அந்த ஒருநிலைப்படுகிற பொழுது உறக்கம் வரும். மனதை விழிப்பாக வைத்திருத்தல் வேண்டும். சிரிப்பில் வந்து அதான் விஷயம். மனம் திறந்து சிரிச்சாச்சுன்னா நோய் விட்டு போயிடும். அதனால் சிரிப்பு என்பது சாதாரணம் இல்லை. ஒருவருடைய உள்ளத்துக்குள்ளே மறைச்சி வச்சுக்கிட்டு சிரிக்கிறது, கபடத்தனமாக நினச்சிக்கிட்டு சிரிக்கிறது, இன்னொருத்தன் வேதனையில் வெளியில் கண்ணீர் வடிக்கிறது மாதிரி ஆக்ட் பண்ணிக்கிட்டு அந்த பக்கம் பார்த்துக்கிட்டு சிரிக்கிறது, இதெல்லாம் நடக்கு. வேதனைப்படுறவனை பார்த்தா அழுது மாதிரி முகம் இருக்கும், இந்த பக்கம் திரும்பணுன்னு அப்படி நைஸாக ஒரு சிரிப்பு இருக்கும். இருமுகத்தை காட்டுவது. புரியுதா? இப்படி எத்தனையோ இது இருக்குது. அதனால் சாதாரண சிரிப்பை வைத்தோ சாதாரண வார்த்தைகளை வைத்தோ யாரையும் இந்த உலகத்தில் எடை போட்டுறக்கூடாது. உள்ளத்தின் தன்மையவும் நடத்தையும் வைத்து தான் உலகத்தில் எடை போட முடியும். அதுக்கு மனப்பக்குவம் தேவை. ஆகையினால் எல்லா மக்களும் தன் மனதை உணர்ந்து தன்னை உணர்ந்து மாசில்லாத மனமாக இருந்து ஈசனை வழிபட்டு புனிதமாக வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறோம். வாழ்க வணக்கம்.